சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. சத்திரத்து போர். நெருப்பு துண்டம் போல் சிவந்த நெடும் கதிர்களை வீசிய மாணிக்கக்கல் புதைத்த அந்த மோதிரத்தை திரும்ப திரும்ப பார்த்து திணறிய பல்லவ இளவரசனுக்கு அதை அனுப்பியது யார் என்பதில் சந்தேகம் சிறிதும் இல்லை. ஆயினும் சம்பிரதாயத்திற்காகவே இதை யார் கொடுத்தது என்று சீற்றத்துடன் வினவ, சொல்ல அனுமதி இல்லை என்று சத்திர தலைவன் கூறிவிடவே பல வினாடிகள் அந்த மோதிரத்தையே உற்று கவனித்துக் கொண்டு நின்றுவிட்டான் இளவரசன். அது கங்க நாட்டு அரச குடும்பத்தின் மோதிரம் என்பதும் அதை ரங்கப்பதாகாதேவி தன்னை காக்கும் ரட்சையாக அனுப்பியிருக்கிறாள் என்பதையும் உணர்ந்த பல்லவ இளவல் கேவலம் ஒரு பெண்ணின் உதவியால் தான் காரியங்களை சாதிக்க வேண்டிய அவசியம் நேர்ந்ததை பற்றி பெரும் ஆத்திரம் கொண்டான். முதலில் தண்டி மகாகவியின் ஓலைச்சுவடியை எடுத்து சுரங்க வழியில் என்னை தப்புவித்து அனுப்பினாள் கடிகைக்கு. இப்பொழுது எனது முத்திரை மோதிரத்தை அனுப்பி கங்கர்களிடமிருந்து பாதுகாப்பு அளிக்கிறாள். பெண்ணின் முந்தானை மறைவில் மாமன்னன் பரமேஸ்வரன் புதல்வன் மறைந்து தப்ப வேண்டுமா என்ற ஆத்திரத்தில் அந்த மோதிரத்தை கை விரல்களால் ஒருமுறை புரட்டி பார்த்தான் பல்லவ இளவல். அதிலிருந்து சிவப்பு கல் கங்க நாட்டு முத்திரை பாணியில் பல பட்டைகளாக தீட்டப்பட்டிருந்ததால் ஒவ்வொரு பட்டையிலும் ரங்கப்பதாகா தேவியின் சுந்தர முகம் அவனை பார்த்தது. ஒவ்வொரு முகத்திலும் அந்த மோகனாங்கியினுடைய ஒவ்வொரு பாவமும் காட்சி அளித்தது. உங்களுக்காக என் உயிரையே கொடுப்பேனே, இந்த முத்திரை மோதிரத்தை கொடுத்ததுதானா ஒரு பிரமாதம் என்று கூறியது ஒரு முகம். என்னிடம் காவிய தர்சத்தின் காதல் இலக்கணம் படிக்கலாம், மோதிரம்தான் உதவாதோ என்று கேட்டு இளமுறுவல் காட்டியது இன்னொரு முகம். கடிகையில் அறையில் மைவிழியுடன் என்னையும் கட்டி அணைத்து என்னை குழைய அடித்தீர்களே, அந்த சொந்தம் இந்த ரக்ஷையை பார்த்ததும் எங்கு போய்விட்டது என்று கேட்டு வெட்க நகை கொட்டியது இன்னொரு முகம். அந்த முத்திரை மோதிரத்திலிருந்து பல பட்டைகளில் ரங்கப்பதாகா தேவியின் பல முகங்கள் பல பாவங்களை காட்டின. சில பாவங்களில் சோகம் இருந்தது, சிலவற்றில் காதல் சொட்டி வழிந்தது, சிலவற்றில் காதலும் நாணமும் கலந்த கேலி இருந்தது, அனைத்தும் இணைந்த நகைப்பு இருந்தது.
மோதிரத்தில் பொதுவாகவே மோதிரம் அந்த விரலுக்காக செய்யப்பட்டது போல் கனகச்சிதமாக இருக்கவே, தேவியின் விரலும் என் விரலும் ஒரே அளவா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டு தேவி, உனக்கும் எனக்கும் பொருத்தம் பலமாகத்தான் இருக்கிறது என்று பதிலும் சொல்லிக் கொண்டான். பிறகு சொன்னான் சத்திரத் தலைவனிடம், இந்த ரட்சை கங்கர்களிடமிருந்து மட்டுமல்ல, சாளுக்கியர்களிடமிருந்தும் எனக்கு பாதுகாப்பு அளிக்கும் என்று. சத்திரத் தலைவன் புரிந்ததற்கு அறிகுறியாக தலையை அசைத்துவிட்டு, அப்படி திட்டமாக நம்பிவிட வேண்டாம். உங்களை பிடிக்க ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் சாளுக்கிய நாடு, கங்கை நாடு, மேற்கு மலைத்தொடர் ஆகிய மூன்றுக்கு செல்லும் சாலைகளையும் அடைத்துவிட உத்தரவிட்டிருப்பதாக ஆச்சாரியர் செய்தி அனுப்பியிருக்கிறார். பல்லவ இளவலை சிறைபிடிக்க ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் உத்தரவிட்டிருப்பதை பற்றி குறிப்பிட்ட சத்திரத் தலைவன் மேலும் எச்சரித்தான். அந்த உத்தரவு தாங்கள் எந்த உடையில் இருந்தாலும், எந்த வேடத்தில் இருந்தாலும், எந்த ரட்சை வைத்திருந்தாலும் தங்களை விட்டு விடாது. ஆகவே மிகுந்த எச்சரிக்கையுடன் செல்லுங்கள். கூடிய வரையில் நெடுஞ்சாலைகளை செல்லாமல் கிளை வழிகளில் செல்லுங்கள் என்று யோஜனை கூறினான். அத்துடன் சத்திரத்தின் நேர வாயிலுக்கு செல்ல வேண்டாம். இதோ குறுக்கே செல்லும் இந்த பாதையில் செல்லுங்கள். இதன் முடிவில் காஞ்சி பொது நெடுஞ்சாலை வளைந்து வந்து கலந்து கொள்கிறது என்றும் சொல்லி குதிரை கொட்டடிக்க நேரே சென்ற ஒரு குறுக்கு பாதையையும் காட்டினான். இளவரசன் சத்திரத்து தலைவனிடம் விடைபெற்றுக் கொண்டு தனது புரவியில் தாவி ஏறி யாங்சின்னும் சந்துகனும் அக்கம் பக்கத்திலும் மற்ற பல்லவ வீரர் பின்புறத்திலும் தொடர்ந்து வர அந்த குறுக்கு பாதையில் சென்றான். குறுக்கு பாதை புது நெடுஞ்சாலையை அடைந்ததும் சுமார் ஒரு காதம் பயணம் செய்த பிறகு பிரிந்த மற்றொரு சாலையில் புரவியை திருப்பினான். அதை கண்ட சந்துகன், பிரபு, இந்த சாலை கங்கநாடு செல்கிறது என்று எச்சரித்தான். ஆம் என்ற இளவரசன் மேலும் அந்த பாதையிலேயே முன்னேறவே சந்துகன் மீண்டும் கேட்டான், நாம் இப்பொழுது எங்கு செல்கிறோம் என்று. குவலலாலாவுக்கு. இளவரசன் பதில் தங்கு தடையின்றி வந்தது. குவலலாலாவுக்கா? கங்கர்களின் பழைய தலைநகருக்கா? குவலலாலா என்பது கோலாரின் பழைய பெயர். குவலலாலாவுக்கா என்று கூறிய சந்துகன் வியப்பும் அதிர்ச்சியும் அடைந்தான். ஆம், அதுதான் இப்பொழுது கங்க நாட்டுக்கு வடக்கு எல்லையாய் இருக்கிறது. இப்பொழுதுள்ள தலைநகரான தழைக்காடு காவிரிக்கு கீழ்ப்புறத்தில் இருக்கிறது.
கங்கமன்னன் படைகள் காவிரியின் தெற்கு எல்லையில் என் தந்தையை எதிர்க்க தயாராக இருக்கின்றன. ஆகவே நாம் இப்பொழுது அதிக இடைஞ்சலின்றி செல்லக்கூடிய இடம் குவலலாலாதான். தவிர காஞ்சியிலிருந்து அதுதான் அருகிலும் இருக்கிறது என்று விளக்கிய இளவரசன் அந்த சாலை வழியிலேயே புரவியை செலுத்தினான். அந்த சாலையிலும் சாளுக்கிய வீரர் காவல் அதிகம் இருந்தாலும் இளவரசன் கோஷ்டியை அவர்கள் அணிந்திருந்த உடையின் காரணமாக யாரும் தடை செய்யவில்லை. இதனால் சீனனும் சந்துகனும் சிறிது சந்துஷ்டி அடைந்தாலும் இளவரசன் கண்கள் மட்டும் மிகுந்த எச்சரிக்கையுடன் சாலையின் முன்புறத்தையும் பக்கங்களையும் கவனித்துக் கொண்டே வந்தன. ஆனால் எந்தவித தடங்கலும் இன்றி அன்று பயணம் செய்த இளவரசன் இரவு மூண்டதும் சற்று தூரத்தில் செறிந்த சத்திரம் ஒன்றை நாடிச் சென்றான். இங்கு இரவு உணவை முடித்து கொண்டு புறப்படுவோம் என்று தனது சகாக்களுக்கு கூறி அந்த சத்திரத்தின் வாயிலுக்கு சென்று இறங்கினான். அந்த சத்திரத்து தலைவனும் அவனுக்கு உபசாரங்களை பலமாக செய்து புரவிகளை தேய்க்கவும் தீனி வைக்கவும் ஆட்களை விட்டு இளவரசனை உள்ளே அழைத்துச் சென்றான். அவனுடன் வந்த சீனனும் சந்துகனும் தனித்தனி அறைகளை கண்டு இளவரசனுக்கு சகல வசதியும் உள்ள பெரிய அறையொன்றையும் கண்டு சந்தோஷமடைந்தனர். அவனது அதிகார உபசாரம் இளவரசனுக்கு சந்தேகத்தை உண்டாக்கவே, நான் சாதாரண வீரன், எனக்கு எதற்கு இத்தனை பெரிய அறை என்று வினவினான். பிரபு, என்னை அத்தனை அறிவு கெட்டவன் என்று நினைக்க வேண்டாம். உங்கள் கையில் உள்ள முத்திரை மோதிரம் நீங்கள் கங்க அரசகுலத்தவர் என்பதை நிரூபித்து விட்டது. ஆகவே இது சாளுக்கியர் சத்திரமானாலும் தங்களுக்கு சகல சௌகரியங்களையும் செய்து கொடுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறி தலைவணங்கினான். புன்முறுவலும் செய்தான். சரி சத்திர தலைவரே, சீக்கிரம் நான் புறப்பட வேண்டும். நீராட்டத்திற்கும் உணவுக்கும் ஏற்பாடு செய்யுங்கள் என்றான் இளவரசன். இப்பொழுதே புறப்படப் போகிறீர்களா என்ற சத்திர தலைவனின் கேள்வியில் கவலை தெரிந்தது. ஆம், இரவு தங்கிவிட்டு போகலாமே. ஏன்? இங்கு சாலைகளில் பல்லவர் ஒற்றர் நடமாட்டம் அதிகம் இருக்கிறது. தங்களுக்கு ஏதாவது ஓர் ஆபத்தும் நேரிடாது. சீக்கிரம் ஏற்பாடுகளை கவனியுங்கள். இளவரசன் ஆணையை சிறமேற்கொண்ட சத்திரத் தலைவன் பணிமக்களை கூப்பிட்டு இளவரசருக்கும் அவரது வீரர்களுக்கும் வேண்டிய வசதிகளை செய்ய உத்தரவிட்டு தான் மட்டும் சத்திரத்திற்கு வெளியே சென்றான். அங்கிருந்த ஒரு வீரனை விழித்து, சீக்கிரம் போய் சொல், அவர்கள் வந்து விட்டார்கள் வந்து விட்டார்கள் என்று ரகசியமாக சொல்ல அந்த வீரன் பூனை போல் நடந்து பக்கத்தில் இருந்த ஒரு தோப்பில் மறைந்தான். அதற்கு பிறகு சத்திரத்திற்குள் மீண்டும் வந்த சத்திரத் தலைவன் இளவரசனுக்கு வேண்டிய வசதிகளை தானே நேரில் கவனிக்கலானான். சத்திரத் தலைவன் பேச்சில்தான் துரிதமிருந்ததே தவிர ஏற்பாடுகள் ஆமை வேகத்திலேயே நடந்தன.
நீராட்ட வசதிக்கே ஒரு நாழிகை கடத்தப்பட்டது. இளவரசன் சந்தேகம் மெல்ல மெல்ல அதிகரிக்கவே அவன் சீனனையும் சந்துகனையும் அழைத்து எச்சரித்ததன்றி மற்ற கங்க நாட்டு வீரர்களையும் எச்சரிக்கை செய்தான். அத்துடன் சத்திரத்து தலைவனை தன் கண் பார்வையிலிருந்து அகலவிடாமலும் இருந்தான். உணவருந்தச் சென்றபொழுது முழு உடையணிந்து வாளையும் இடுப்பில் கட்டிக்கொண்ட இளவரசனை நோக்கிய சத்திரத் தலைவன், உணவருந்தும் பொழுது இந்த உடை எதற்கு என்று வினவினான். உணவு அருந்தியவுடன் நான் புறப்பட வேண்டியதுதானே என்றான் இளவரசன். ஓரிரவு தாங்கள் இங்கு தங்க நாங்கள் கொடுத்து வைக்கவில்லை என்றான் சத்திரத் தலைவன். திரும்பி வரும்பொழுது இங்கு இரண்டு நாள் தங்குகிறேன், கவலை வேண்டாம் என்று உற்சாகப்படுத்தினான் இளவரசன். இதை கேட்டதும் சத்திரத் தலைவனுக்கு சிறிது உயிர் வந்தது. இளவரசன் தன்மீது சந்தேகப்படவில்லை என்பதால் உள்ளூர மகிழ்ச்சியும் அடைந்தான். அந்த மகிழ்ச்சியின் விளைவாக அடிக்கடி சாளரத்தின் வழியாக வெளியே பார்த்துவிட்டும் வந்தான். அவன் அப்படி எட்டி பார்ப்பதை பார்த்தும் பாராதவன் போலவே நடிக்க பல்லவ இளவல் உணவருந்துவதில் எந்தவித அவசரத்தையும் காட்டாமல் மிக நிதானமாகவே அருந்துவதைக் கண்ட சத்திரத்து தலைவனின் உற்சாகமும் கரை புரண்டது. உணவை இப்படித்தான் ரசித்து சாப்பிட வேண்டும். அவசரமாக சாப்பிடுபவர்களை கண்டாலே எனக்கு பிடிப்பதில்லை என்று பாராட்டவும் செய்தான் இளவரசனை நோக்கி. எதற்காக அவசரப்பட வேண்டும்? இது நமது சத்திரம். இங்கு யார் வந்து நம்மை பிடித்துக் கொள்ளப் போகிறார்கள் என்று சர்வசாதாரணமாக வினவினான் இளவரசன். அந்த கேள்வி திடீரென சத்திரத் தலைவன் முகத்தில் அதிர்ச்சியை தோற்றுவித்தாலும் அதை நொடிப்பொழுதில் மறைத்துக் கொண்டது அன்றி, தங்களை பிடிப்பதா? யாராலாவது முடியுமா? அப்புறம் கங்க நாட்டு மன்னனுக்கு யார் பதில் சொல்வது என்று சமாளித்துக் கொண்டு அசடு வழிந்து இன்முகம் காட்டினான். இளவரசன் அதற்கு மேல் ஏதும் பேசாமல் உணவை முடித்துக்கொண்டு சத்திரத் தலைவன் தோளில் ஒரு கையை போட்டுக்கொண்டு, வாருங்கள் போகலாம் என்று அழைத்து கொண்டு உணவுச் சாலையிலிருந்து கிளம்பினான். அரச குலத்தார் இந்த அடிமையை சமமாக நடத்துவது தகாது என்று இளவரசன் பிடியிலிருந்து விலக பார்த்தான் சத்திரத் தலைவன். ஆனால் இளவரசன் பிடி எமப்பிடியாயிருந்தது. பிடியை சிறிதும் தளர்த்தாமலே, குலத்தை விட குணம் முக்கியம். தங்கள் குணத்தை கண்ட பின்பே தங்களை வழிநடத்த வேண்டிய முறையில் நடத்த தீர்மானித்து விட்டேன். வாரும், நமது மற்ற நண்பர்களை பார்ப்போம் என்று கூறிய இளவரசன் சீனனும் சந்துகனும் இருந்த அறைகளை நோக்கி அழைத்துச் சென்றான். அங்கு சந்துகன் இல்லை, சீனன் மட்டுமே இருந்தான். அவனை சத்திரத் தலைவனுக்கு இளவரசன் அறிமுகப்படுத்தினான். இவன் பெயர் யாங்சின், சீன குலத்தைச் சேர்ந்தவன் என்று. சத்திரத்து தலைவனுக்கு அந்த அறிமுகத்துக்கான காரணம் புரியாமல் இருக்கவே, அப்படியா, மகிழ்ச்சி என்றான் குழப்பத்துடன். இதில் மகிழ்ச்சிக்கு காரணம் ஏதுமில்லை என்று குறிப்பிட்ட இளவரசன் இதழ்களில் இளநகை காட்டியது. சத்திரத்து தலைவனுக்கு உள்ளூர சந்தேகமும் பயமும் ஏற்படவே, ஏன் என்று மட்டும் கேட்டான் லேசாக நடுக்கத்துடன்.
இவன் சுத்த கொலைகாரன் என்றான் இளவரசன். அப்படியா என்று சத்திரத்தின் தலைவனின் பீதி அதிகமாக தெரிந்தது. ஆம், இவனிடம் பூநாகம் என்ற ஒரு கத்தி இருக்கிறது. பூநாகமா? ஆம், மெல்லிய கத்தி. அது உடலில் பாய்ந்தால் அப்புறம் மூன்று நாட்களுக்குத்தான் ஆயுள் உண்டு. ஐயோ, அத்தனை கொடிய கத்தியா? ஆமாம், அதன் நுனியில் விஷமும் தீட்டப்பட்டிருக்கிறது. இதை கேட்டு நடுங்கிய சத்திர தலைவன், இதையெல்லாம் எனக்கு எதற்காக சொல்லுகிறீர்கள் என்று வினவினான். இவன் உன் பின்னால் வருவான். பூநாகம் உன் கழுத்தை பின்புறம் தடவி நிற்கும். நான் அவனுக்கு பின்னால் உருவிய வாளுடன் வருவேன். நான் சொல்கிறபடி நீ நடந்து கொள்ள வேண்டும். புரிகிறதா என்ற இளவரசன் கேட்ட கேள்வி அடுத்த வினாடி சீனனின் கத்தி சத்திரத்து தலைவன் கழுத்தை தடவியது. அதே சமயத்தில் பல புறவிகள் வரும் சத்தம் சத்திரத்துக்கு வரும் சாலையிலும் கேட்டது. அதை காதில் வாங்கி கொண்டான் இளவரசன். உனது நண்பர்கள் வந்துவிட்டார்கள். இனி சொல்கிறபடி நடந்து கொள். இம்மி பிசகினாலும் உன் உயிர் வானை நோக்கி வெகு வேகமாக பறந்துவிடும் என்று எச்சரித்த இளவரசன், சரி, மாடிப்படியில் மெல்ல இறங்கு என்றும் உத்தரவிட்டான். சத்திரத்து தலைவன் முன்னாலும் அடுத்தபடி சீனனும் அவனுக்கு பின்னால் உருவிய வாளுடன் இளவரசனும் மாடிப்படிகளில் மெல்ல இறங்க முற்பட்டதும் சாளுக்கிய வீரன் ஒருவன் குரல், எங்கே சத்திரத்து தலைவன் என்று பலமாக கேட்டது கீழிருந்து. பதில் குரல் கொடு, குரல் சாதாரணமாக இருக்கட்டும் என்றான் இளவரசன். இங்கே இருக்கிறேன் என்றான் சத்திரத்து தலைவன். பல்லவ இளவரசர் எங்கே என்று வினவினான் சாளுக்கிய வீரன் படிகளில் ஏறிக்கொண்டே. அவனுடன் இன்னும் நால்வர் வருவது புரிந்தது இளவரசனுக்கு. என் அறையில் உறங்குவதாக தெரிவி என்று சொல்லி நிறுத்தினான் இளவரசன். அத்துடன் சத்தம் போடாமல் இரண்டு வீரர்களை மட்டும் அழைத்து வரும்படி யோஜனை சொல் என்றும் போதித்தான். அப்படியே அவன் வாசகத்தை ஒப்புவித்ததும் கீழே இருந்து மேலே வந்து கொண்டிருந்த வீரர்கள் ஒரு வினாடி தேங்கி நின்றது தெரிந்தது. பிறகு சத்திரத்து தலைவன் சொல்படி அவர்கள் நடப்பதாக தெரியவில்லை. தடதடவென்று நாலைந்து வீரர் ஏறி வரும் ஒலி கேட்கவே சீனன் காதில் ஏதோ ஓதிய இளவரசன் சட்டென்று சீனனை நகர்த்தி சத்திரத்து தலைவனை படிகளில் திடீரென்று தள்ளிவிட்டான். அவ்வளவுதான். மறுகணம் மாடிப்படி அல்லோல கல்லோலப்பட்டது. இளவரசனின் வாள் முதலில் வந்த இருவர் தோள்களிலும் மின்னல் வேகத்தில் பாயவை அவர்கள் செயலற்று நின்றுவிட்ட சமயத்தில் மற்ற இருவர்களை தாக்கிக் கொண்டு முன்னேறினான் பல்லவ இளவல். இதற்கிடையில் சீனன் இடையில் அணிந்திருந்த பெருவாளும் கனவேகத்தில் சுழலவே அனைவரும் விலக இருவரும் வெகு வேகமாக வாயிலை நோக்கி ஓடினார்கள். ஆனால் வாயிலில் இருந்த நிலைமை மிக பயங்கரமாயிருந்தது.
சாளுக்கிய புரவி வீரர் சுமார் பதினைந்து பேர் புரவியில் அமர்ந்த வண்ணம் வாட்களையும் வேல்களையும் தாங்கி வழியை அடைத்து நின்றார்கள். இளவரசனையும் சீனனையும் கண்டதும் வேல்கள் பல அவர்கள் இருவரையும் நோக்கி பறந்து வந்தன. வாட்களை உருவிக்கொண்டு பத்து வீரர்கள் தரையில் குதித்து இருவரையும் சூழ்ந்து கொண்டனர். புரவியில் இருந்தவர் வீசிய ஒரு வேல் பல்லவ இளவலின் வலது தோளில் பாய்ந்து விடவே அவன் வாள் சுற்றும் கை பயனற்று விட்டது. அதை கண்ட சாளுக்கிய வீரர் வெற்றி கூச்சல் போட்டு சீனன் மீதும் பாய்ந்தனர். ஆனால் கதை அத்துடன் முடியவில்லை. இளவரசன் வலது கையில் தைத்த வேலை அரை வினாடியில் பிடுங்கி எறிந்தான். வலது கை வாளை இடது கைக்கு மாற்றிக்கொண்டு எதிரிகளை சமாளிக்க முற்பட்டான். வலது கைக்கு இடது கை சளைத்ததாக தெரியவில்லை. கண் மூடி கண் திறப்பதற்குள் நாலைந்து வீரர்கள் அவன் வாளுக்கு இரையானார்கள். சீனனும் பம்பரம் போல் சுழன்று புரவியின் இருந்த இரு சாளுக்கிய வீரரை தரையில் உருட்டினான். காயமடைந்த சாளுக்கிய வீரர்கள் சளைக்காமல் அவ்விருவரையும் நோக்கி உருவிய வாளுடன் நெருங்கினார்கள். அதே சமயத்தில் எதிர்பாராத இன்னொரு சம்பவமும் நிகழ்ந்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.